மக்களே, Canada வாங்க walking போலாங்க விஷயம். Canada நம்ம இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் தான் France. ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா அத்தான் எல்லாம் ஃபுல் டீம் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து காட்டுமாதா டெம்பிளோட ஃபெஸ்டிவல் நடக்கிற பிளேஸ் வந்து இதுதான். நான் ஃபுல் பிஸியாக இருக்குமா ஃபெஸ்டிவல் டைமில். எல்லோரும் இங்கே வந்து ஒரு விசிட் பண்ணிவிட்டு இந்த பிளேஸையும் பார்த்துட்டு தான் போவார். பார்க்கலாமா? செமையான ஒரு கிரவுண்டு. இது ஒரு அக்கா மாப்பிள்ளைங்க, சூப்பர் டைப்புங்க, தங்கங்க. ரெண்டு அக்காவோட மாப்பிள்ளையும் அப்படி தான் கோல்டு. அதே மாதிரி அண்ணாவோட ஒய்ஃப் அண்ணியும் அப்படி தான், தாய் மாதிரி நல்ல பிள்ளைங்க மாதிரி தான் நம்மளாம் ட்ரீட் பண்ணுவாங்க. அண்ணனோட ஒய்ஃபு என்ன கார்த்தி எல்லாம் சொந்த பிள்ளை மாதிரி தான் பார்ப்பார். அவர் தான் நம்மளோட அண்ணி. அக்கா நிற்கிறா, அக்கா பிள்ளை இருக்குது. Super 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 super. ஹைவேங்க, அதுக்கு பின்னாடி ஹைவே இருக்குது. இல்லை நோட்டி டேம் டி France என்ன மாதிரி இருக்காரு நமக்கு தெரியல. அது மேபி ஃப்ரெஞ்சில் ரீட் பண்ணணும், நம்ம சும்மா அப்படியே டேரெக்ட் இங்கிலீஷில் ரீட் பண்ணுறோம். பாய் மக்களே.
அது போகுது
பாருங்கள், ப்ரைவேட் ஃப்ளைட்டு. இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறாருங்க. இந்த தோட்டத்தில் ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாது. ரெண்டாவது ஒரு ஃப்ளைட்டு பார்த்தீங்களா,
அந்த பாத்தியாரம் தெரியும்.
செமல்ல, சூப்பர்.
அது அங்கே நிற்கிறாங்க.